நான் எடுத்துக்க போகிறேன், உன்னுடைய டைம் என்னாச்சு, முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து தீர்க்கதரிசியை அனுப்பி சொல்கிறார். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு? அழறாரு. ஐயோ, உன்னுடைய இதெல்லாம் நீ என்ன பண்ண, உன்னுடைய காரியங்கள்லாம் நீ என்ன பண்ணி சரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ இவர் என்ன பண்ணுறாரு? அழறார். யார் அழறது? எசேக்கியா ராஜா அழறாரு. என்ன, எப்படி அழுறாரு? ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக உண்மையாக நடந்திருக்கிறேன்ப்பா, மன உத்தமமாக நடந்திருக்கிறேனே, பார்வைக்கு நலமானதெல்லாம் நான் செஞ்சுருக்கிறேனேப்பா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு? அழறாரு. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? மறுபடியும் அந்த தீர்க்கதரிசியை அனுப்பி என்ன சொல்கிறாரு? உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு? உன் நாட்களோடு 15 வருஷத்தை கூட்டுவேன் அப்படின்னு சொல்கிறார். இதோ உன் நாட்களோடு 15 வருஷத்தை கூட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? சொல்கிறார். அப்போ நமக்கு என்ன மெயின் பாயிண்ட்டு? உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். நம்ம எந்தெந்த காரியத்துக்கெல்லாம், எசேக்கியா ராஜாவுக்கு மட்டுமல்ல, நம்ம எந்தெந்த காரியத்துக்கெல்லாம் விண்ணப்பம் பண்ணுறோமோ அந்த விண்ணப்பத்தை என்ன பண்ணுறாரு ஆண்டவர்? கேட்குறாரு. நம்மளுடைய கண்ணீரை அவர் என்ன பண்ணுறாரு? பார்க்குறாரு. உன் கண்ணீரை கண்டேன். அப்போ நம்ம எந்த காரியத்தை குறித்து நம்ம கவலைப்பட்டுட்டு ஜெபிச்சுட்டு இருக்கிறோம், எந்த காரியத்தை குறித்து நம்ம என்ன பண்ணுறோம், வேண்டுதல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அந்த காரியத்துக்கு ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? உன் விண்ணப்பத்தை கேட்டேன்னு ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? சொல்கிறாரு. அப்போ உன் கண்ணீரை கண்டேன். அப்போ எந்தெந்த காரியத்துக்குன்னா நம்ம ஜெபிச்சுட்டு இருக்கிறோம்? ரொம்ப நாளாக ஜெபிச்சுட்டு இருப்போம் ஒரு காரியத்துக்கு, என்னது அதுக்கு இன்னும் என்ன பண்ணல, பதில் வரலன்னு கவலைப்படுவோம். படுவோமா பட மாட்டோமா? பதில் வருமா? ஏன் மகேஷ் ஏன் உட்காரு. பதில் வருமோ வராதோன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம்? கவலைப்பட்டுட்டு இருப்போம், பட்டுட்டு இருப்போம். பாருங்க, இது வரைக்கும் நம்ம எவ்வளோ நாளாக ஜெபிக்கிறோமே இந்த காரியத்தை குறித்து, இதுக்கு இன்னும் நம்மளுக்கு பதில் வரலையே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம்? அங்காளாய்ப்போம். அப்போ நம்ம கண்ணீர் எவ்வளவோ நம்ம கண்ணீர் விடுறோமே இந்த காரியத்துக்காக, நமக்கு இன்னும் நடக்கலையேன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம்? அங்காளாய்ப்போம். அன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் என்ன பண்ணுறேன்? கண்டேன் அப்படின்னு சொல்கிறார். நம்மளுடைய கண்ணீர் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? ஒரு துருத்தியில் சேர்த்து வைக்கிறார். வீணா வழியிற நம்மளுடைய கண்ணீரை என்ன பண்ணுறாரு ஆண்டவர்? ஒரு துருத்தியில் பிடிச்சு வச்சிருக்கிறாராம். நம்ம கண்ணீரை அவர் என்ன பண்ணுறாரு? பார்க்குறாரு. எந்த காரியத்துக்காக நம்ம ரொம்ப துக்கப்பட்டு விண்ணப்பம் பண்ணுறோமோ, எந்த காரியத்துக்காக நம்ம கண்ணீரோட கூட இருக்கிறோமோ அந்த காரியத்தை என்ன பண்ணுறேன், நான் உன்னை விண்ணப்பத்தை கேட்டுட்டேன், உன்னுடைய கண்ணீரை கண்டேன், அதற்கான பதிலை நான் தருவேன்னு சொல்லி ஆண்டவர் இந்த காலை வேளை பொழுதுல நம்மளோடு கூட இடைபடுறாரு. 2 ராஜாக்கள் 20:5 என்ன சொல்லப்பட்டது பாருங்க. 2 ராஜாக்கள் 20 2 ராஜாக்கள் 20:5 படிங்க ஒருத்தவங்க.
20:5. நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாய் இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய்.
எசேக்கியா ராஜா எந்திரிச்சு போக முடியாத அளவுக்கு ஒரு வியாதி, ஒரு மரண படுக்கையில் அவர் என்ன பண்றாரு இருக்கிறார். அப்ப அவர் என்ன சொல்றாரு? ஆண்டவர் உன்னுடைய விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன்னுடைய கண்ணீரை நான் கண்டேன், நீ என்ன பண்ணுவ? சுகமாயிடுவ, குணமாயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆண்டவர் என்ன பண்றாரு சொல்றாரு? நீ குணமாயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது மட்டும் இல்லை, இன்னொன்று என்ன சொல்றாரு?
நீ மூன்றாம் நாளிலே கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய்.
மூன்றாம் நாளிலே குணமாக்குவேன், உன்னை நான் குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே கர்த்தருடைய ஆலயத்துக்கு நீ போவ.
கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய்.
முதல்ல நீ எங்கே போவ? நீ குணமாகி கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார்.
கர்த்தருடைய
குணமாக்குவேன். குணமாக்குனா எங்கே போகணும்?
கர்த்தருடைய ஆலயம்,
ஆலயத்துக்கு போகணும். நம்மளாம் எப்படி இருக்கிறோம்? ஆண்டவர் நமக்கு வாழ்க்கையில் நன்மைகள் செய்கிறாரு. செஞ்ச நன்மைகளை நம்ம நன்றி மறந்தவர்களாக என்ன பண்ணுறோம்? இருக்கிறோம். அவருடைய ஆலயத்துக்கு போய் நம்ம சொல்கிறோமா நன்றியை? தேவன் செய்த நன்மைகளை ஆலயத்துக்கு போய் ஒவ்வொரு வாரமும் நம்ம சொல்கிறோமா? நன்றி செலுத்துகிறோமா ஆண்டவருக்கு? அது கிடையாது. நிறைய பேருக்கு அது என்னது கிடையாது. ஆண்டவர்கிட்ட வருவாங்க, அற்புத அடையாளங்கள் நடந்துச்சுன்னா ஆண்டவர்கிட்ட இருந்து என்ன பண்ணுவாங்க? ஆலயத்துக்கு வராமல் விலகி போயிடுவாங்க. ஆண்டவருக்கு என்ன சொல்கிறாரு? இந்த ஆண்டவரே வாய் திறந்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? உன்னை உன் கண்ணீரை பார்த்த, உன் விண்ணப்பத்தை கேட்ட, உன் கண்ணீரை கண்ட நான் உன்னை குணமாக்குவேன். நீ மூணா நாள் எங்கே போவ?
தேவனுடைய ஆலயத்துக்கு போவாய்.
ஆலயத்துக்கு நீ போவ. போய் அங்கே என்ன சொல்லணும்? நம்ம சாட்சி சொல்லணும்.
சாட்சி சொல்லணும்,
ஆண்டவர் செய்த நன்மைகளை என்ன பண்ணணும்?
சாட்சி சொல்லணும்.
சாட்சியாய் சொல்லணும். அப்படி எல்லாரும் இப்போ செய்கிறாங்களா? இல்லை. ஒரு இருதயத்தில் ஒரு கடினப்பட்டு இருக்காங்க. ஆண்டவர் செய்த நன்மைகளை மறந்து ஜீவனோடு கூட வைத்திருக்கிறதே நன்மை தான். ஆண்டவர் நமக்கு என்ன வச்சிருக்கிறாரு? ஆண்டவர் ஜீவனோடு கூட இத்தனை நாள் வைத்திருக்கிறாரு. அதுவே பெரிய விஷயம். கொரோனா பீரியட்லலாம் எத்தனையோ பேர் என்ன பண்ணாங்க? மரித்து போனாங்க. எத்தனையோ பேரால் என்ன பண்ண முடியல? உயிர் வாழ முடியல. பிள்ளைகளை விட்டு போயிட்டாங்க, எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாங்க. உலகத்தை விட்டு என்ன பண்ணிட்டாங்க? போயிட்டாங்க. ஆனால் நம்மளை நீங்களும் உங்களையும் என்னையும் தேவன் எதுக்காக உயிரோட வச்சிருக்கிறாரு? நன்றியோடு கூட ஒவ்வொரு வாரமும் நன்றி அறிதல் உள்ளவர்களால் அவருடைய ஆலயத்தில் போய் சாட்சியை சொல்லணும், அவருக்கு நன்றி பலிகளை ஏறெடுக்கணும். இதற்காகத்தான் தேவன் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாரு? ஜீவனோடு கூட வைத்திருக்கிறாரு. அது புரியாமல் ஜனங்கள் என்ன பண்ணுறாங்க? நன்றி மறந்தவர்களாக இருக்கிறாங்க. பின்மாற்றம் அடைந்து போய் என்ன பண்ணியிருக்கிறாங்க? ஜனங்கள் இருக்கிறாங்க. அடுத்தது 2 நாளாகமம் 7:12 எடுங்க.
2 நாளாகமம் 7:12 ஒருத்தவங்க வாசிங்க. 2 நாளாகமம் 7:12. கர்த்தர் அதானே, கர்த்தர் இரவிலே சாலமோனுக்கு தரிசனமாகி, நான் உன் விண்ணப்பத்தை கேட்டு இந்த ஸ்தலத்தை எனக்கு பலியிடும் ஆலயமாக தெரிந்து கொண்டேன். கர்த்தர் என்ன சொல்கிறாரு? சாலமோன் ராஜாவுக்கு சொல்கிறார், தரிசனமாகிறார். தரிசனமாகினா அவர் பார்க்கிறார். தரிசனம்னா என்னது? தேவனை பார்க்கிறார். என்ன சொல்கிறாரு? நான் உன் விண்ணப்பத்தை கேட்டு இந்த ஸ்தலத்தை எனக்கு பலியிடும் ஆலயமாக தெரிந்து கொண்டேன். தாவீது ராஜாட்ட ராஜா ஆலயம் கட்டணும் தேவனுக்காகன்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு? மனசில் ஒரு வாஞ்சை வருது. ஆனால் அவரால் ஆலயத்தை கட்ட முடியல. அவங்க மகன் தான் என்ன பண்ணுறாரு? சாலமோன் ஆலயத்தை கட்டியிருக்கிறார். அப்போ அந்த ஆலயத்தில் சாலமோன் விண்ணப்பம் பண்ணியிருக்கிறார். அவர் என்ன விண்ணப்பம் பண்ணியிருக்கிறாருன்றத அதில் பார்த்தா தெரியும். அதனால அவர் என்ன சொல்கிறார்? ஆண்டவர் அவருக்கு முன்பதாக தரிசனமாகி, நான் உன்னுடைய விண்ணப்பத்தை என்ன பண்ணியிருக்கிறேன்? கேட்டிருக்கிறேன். இந்த ஸ்தலத்தை எனக்கு பலியிடும் ஸ்தலமாக ஆலயமாக தெரிந்து கொண்டேன்னு சொல்கிறார். அப்போ ஒரு ஆலயம் கட்டியிருக்கிறோம்னா தேவன் அந்த ஆலயத்தில் இருக்கிறாரா இல்லையா? தேவன் இருக்கிறாரா இல்லையா? தேவனுடைய ஆலயத்தில் வந்து நம்ம ஜெபிக்கிற ஜெபத்தை தேவன் கேட்குறாரா இல்லையா? அநேக ஜெபங்களுக்கு நமக்கு பதில் கொடுத்துருக்கிறாரா இல்லையா? அதே போல தான் சாலமோனுடைய விண்ணப்பத்தை கேட்டு அவருக்கு பதில் கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். நீ கட்டின இந்த ஆலயத்தை நான் என்ன பண்ண போகிறேன், என்ன பண்ணுறேன்? ஸ்தலத்தை எனக்கு பலியிடும் ஆலயமாக தெரிந்து கொண்டேன்னு சொல்கிறார். பலியிடும் ஆலயம், பலியிடும் ஆலயமாக தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ ஜனங்கள் பாவம் செய்து அக்கிரமம் செய்து வீணான வழியில் இருக்கிற ஜனங்கள் ஆலயத்துக்கு வந்தால் தான் என்ன பண்ண முடியும்? ஆலயத்தில் வந்து அவருக்கு பலி செலுத்தினா அவங்க என்ன பண்ணுவாங்க? விடுதலை அடைவாங்க. அந்த காலத்திலலாம் ஆடு மாடு கோழி இந்த மாதிரி விலங்குகளை எல்லாம் பலியிட்டால் பாவம் நிவர்த்தி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் பலியிடுற அவருடைய ஆலயத்தை பலியிடுற ஒரு ஸ்தலமாக தேவன் எதுக்கு தெரிந்து கொண்டாருன்னா, என்னது? ஸ்தோத்திர பலி, பாவ அறிக்கை பலி, இப்படிப்பட்ட பலிகளை வாயினாலே நம்ம அறிக்கை பண்ணுவதற்காக, அந்த குற்றத்திலிருந்து நம்ம நீங்குவதற்காகத்தான் ஒரு ஆலயத்தை தேவன் என்ன பண்ணியிருக்கிறாரு? தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்போ நம்மளுடைய ஆலயத்தில் வந்து தான் நம்ம என்ன பண்ண முடியும்? பாவத்தை நம்ம என்ன பண்ண முடியும்? அறிக்கை பண்ணி அதிலிருந்து நம்ம விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். தேவ வார்த்தையின் மூலமாக நம்ம என்ன பண்ண முடியும்? விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ தேவன் என்ன சொல்கிறாரு? சாலமோன் கட்டின ஆலயத்தை நான் உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டப்பா. அப்பா அவர் என்ன விண்ணப்பம் பண்ணியிருப்பார்? ஆண்டவரே, என் ஜனங்கள்லாம் அறியாமல் செய்கிற பாவத்தெல்லாம் மன்னிங்க, இந்த ஆலயத்துக்கு வர்ற ஜனங்களுக்கெல்லாம் என்னது பாவ மன்னிப்பு கொடுங்க, என்னையும் பாவமுடைய ரத்தத்தினால கழுவுங்க அப்படின்னு சொல்லி அவர் வேண்டுதல் பண்ணியிருப்பாரா, பண்ணியிருக்க மாட்டாரா? அதனால தான் அவர் என்ன சொல்கிறார், ஆண்டவர் அவருக்கு தரிசனமாகி நீ கட்டின இந்த ஆலயத்தை நான் பலியிடுற ஒரு ஆலயமான தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ தேவனுடைய ஆலயத்துக்கு நம்ம எதற்காக வருகிறோம்? தேவனுக்கு பலி செலுத்த நாம் வருகிறோம். என்ன பலி? ஸ்தோத்திர பலி செலுத்த நம்ம என்ன பண்ணுறோம்? வரோம். நம்ம பாவ அறிக்கை பண்ண நம்ம வரோம். நம்ம அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட நாம் வரோம். அவருடைய வார்த்தை நமக்கு ஆறுதல் படுத்துது, தேர்தல் படுத்துது. அது மட்டும் இல்லை, நம்ம செய்கிற காரியங்களை சுட்டி காட்டுது. தவறாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் தேவனுடைய வார்த்தை நமக்கு என்ன பண்ணுது? அதை சுட்டி காட்டி அதிலிருந்து மனம் திரும்புவதற்கான வழிவாசலை தேவன் என்ன பண்ணியிருக்கிறாரு? ஆலயத்தில் தான் நமக்கு வச்சிருக்கிறாரு. அப்போ அவருடைய ஆலயம் எப்படிப்பட்டது? பாவத்திலேருந்து நிவாரணம் கொடுக்கிற ஒரு பலி செலுத்துகிற ஒரு இடமா அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? அவருடைய ஆலயத்தை வச்சிருக்கிறாரு.
தெரிந்து கொண்டார்.
அப்போ ஒவ்வொரு வாரமும் நம்ம எதற்காக ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வரோம்? நம்மளுடைய பாவங்கள் சுத்திகரிக்கப்படுவதற்காக, நம்ம தேவ சித்தத்தின்படி நடப்பதற்காக, தேவனுக்குள்ள நம்ம இன்னும் எப்படி நம்ம வல்லமையாக எழும்பணும், ஆவியானவருடைய துணை கொண்டு எப்படி இந்த உலகத்தை ஜெயிக்கணும் அப்படின்ற காரியங்களை எல்லாம் வேத வசனத்தின் மூலமாக நம்ம கற்றுக்கொள்வதற்காகத்தான் நம்ம எங்கே வரோம்? அவருடைய ஆலயத்துக்கு வரோம். வார வாரம் ஆலயத்துக்கு வரலன்னா நமக்கு எப்படி இருக்கும்? தேவனுடைய வார்த்தையை கேட்டிருக்க மாட்டோம், நம்ம இப்போ நம்மளுடைய பாவங்களை சுத்திகரிச்சிருக்க மாட்டோம். நம்ம ஒவ்வொரு ஒரு நாளும் நம்ம நடந்த நிகழ்ச்சிகளை, நமக்கு சில காரியங்கள் நம்ம மன உறுதலாக நம்ம செஞ்சுருப்போமானா தேவனுடைய ஆலயத்தில் வந்து அதுக்கு நம்ம மன்னிப்பு கேட்கும்போது தேவன் அதுலேருந்து நமக்கு என்ன பண்ணுவார்? இருதயத்தில் ஒரு சமாதானத்தை, விடுதலையை நமக்கு என்ன பண்ணுவார்? கட்டளையிடுவார். அப்போ அதுக்காகத்தான் நம்ம ஆலயத்தில் வரோம். தேவ வார்த்தையை என்ன பண்ண? சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
விடுதலையா.
அப்போ அவருடைய சத்தியத்தை கேட்கறதுக்காக நம்ம வரோம், அவரை ஆராதிப்பதற்காக வரோம், துதிபலியை செலுத்துவதற்காக வரோம், விண்ணப்பத்தை ஜெபத்தை நம்ம ஏறெடுக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்? ஆலயத்துக்கு வரோம். அவரை ஆராதிப்பதற்காக மெயினாக நம்ம என்ன பண்ணோம்? அவரை துதிப்பதற்காகவும் ஆராதிப்பதற்காகவும் நம்ம என்ன பண்ணுறோம்? அவருடைய ஆலயத்துக்கு நம்ம வரோம். அப்போ இதில் என்ன பட்டிருக்கு? ஏசாயா 38 சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்கிறார் ஆண்டவர்? உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். நம்ம வாழ்க்கையில் எந்தெந்த பிரச்சனை, போராட்டம், எந்தெந்த காரியத்துக்காக நம்ம ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணிக்கொண்டே இருக்கிறோமோ, எந்தெந்த காரியத்துக்காக நம்ம கண்ணீர் விடுறோமோ அதையெல்லாம் ஆண்டவர் கேட்டேன்றார். என்ன சொல்கிறாரு?
கேட்டேன். இன்னைக்கு சந்தோஷமான ஒரு வார்த்தை என்னது? ஆண்டவரே, உன் விண்ணப்பத்தை நான் கேட்டுட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன்னை நான் என்ன பண்ணுவேன்?
குணமாக்குவேன்.
குணமாக்குவேன்னு சொல்கிறார். நம்ம எந்த வியாதி கஷ்டத்தில் இருந்தாலும், வறுமையில் இருந்தாலும், நம்ம எந்த காரியத்தில் நம்ம மன நிறைவு இல்லாமல் கஷ்டப்படுறோமோ, வேதனைப்படுறோமோ, குடும்பங்களில் சமாதானம் இல்லையா, குடும்பங்களில் பிரச்சனையா, போராட்டமா, எந்த காரியமாக இருந்தாலும் எதுக்காக நம்ம கண்ணீரிட்டு ஜெபிச்சோமோ அதை கேட்டுட்டேன், உன் கண்ணீரை நான் பார்த்துட்டேன்னு ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? இந்த காலை வேலை பொழுதுல நம்மளோடு கூட சொல்கிறாரு. அப்போ உன் விண்ணப்பத்தை நான் என்ன பண்ணிட்டேன்? கேட்டேன், உன் கண்ணீரை கண்டுட்டேன், அதுலேருந்து உனக்கு என்ன பண்ணுவேன்?
கண்டேன். விடுதலை கொடுக்கிறேன்.
அந்த பிரச்சனையிலேருந்து உனக்கு நான் விடுதலை தருவேன் அப்படின்னு சொல்லி இன்றைய தினத்தில் நம்மளோடு கூட தேவன் என்ன பண்ணுறாரு? இடைபடுறாரு. அப்போது எசேக்கியா ராஜா மரித்து போயிடுவேன்னு தெரிஞ்சு தீர்க்கதரிசி மூலமாக கேள்விப்பட்ட உடனே அவர் அழுது என்ன பண்ணுறாரு?
ஜெபம் பண்றேன்.
விண்ணப்பம் பண்ணுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு? கண்ணீரிடுறாரு. அப்போ இதெல்லாம் தேவன் பார்த்து அவருக்கு என்ன பண்ணுறாரு? ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்குறார்.
15,000
அப்போ உன்னுடைய வியாதியை நான் என்ன பண்ணுவேன்? குணப்படுத்துவேன்னு சொல்கிறார். அதுபோல் நம்ம வாழ்க்கையில் எந்த காரியத்துக்காக நம்ம வேதனையோடு பிரயாசத்தோடு கூட ஜெபிச்சு கொண்டு இருக்கிறோமோ அந்த காரியத்திலேருந்து நம்மளே தேவன் என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்களா? விசுவாசிக்கிறவன், தன்னை விசுவாசிக்கிறவன் என்னை காட்டிலும் அநேக அற்புத அடையாளங்களை செய்வான்னு சொல்லியிருக்கிறார். அவர் எப்படி இந்த பூமியில் செஞ்சாரோ அதை விட அதிகமாக நாம் செய்வோம். அது மட்டும் இல்லை, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாயின்னு சொல்லியிருக்கிறார்.
காண்பான்.
நம்ம விசுவாசிக்கணும், நம்பணும். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு நேராக வரும்பொழுது அந்த வார்த்தையை நம்ம என்ன பண்ணணும்?
நம்பணும்.
நம்பணும். எனக்கு நீங்கள் என் விண்ணப்பத்தை கேட்டேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா, என் கண்ணீரை கண்டேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா, நீங்கள் இதுக்கு ஒரு பதில் கொடுக்க போகிறீங்கப்பா அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு கூட நம்ம மீண்டுமாய் செபிக்கும் பொழுது தேவன் என்ன பண்ணுவார்? இன்னைக்கு நம்ம விண்ணப்பத்தை கேட்டுட்டாரு, கண்ணீரை கண்டுட்டாரு, அதற்கான பதிலை தேவன் என்ன பண்ணிட்டாரு? நமக்கு வச்சுட்டாரு. நம்ம எந்த காரியத்தை குறித்தும் கலங்க தேவையில்லை. ஜெபிக்கலாமா? சோத்திரம் ஆண்டவரே, அப்பா உம்மை நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் அப்பா. அந்த நல்ல நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று அப்பா நீங்கள் வார்த்தை கொடுத்திருக்கிறீங்க. இதோ உன்னை குணமாக்குவேன் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வசனத்தின் படியாய் நீர் எங்களை ஆசீர்வதிங்க. அன்றைய எசேக்கியா ராஜாவுக்கு கொடுத்த வார்த்தையை கொடுத்த தேவன் எங்களுக்கும் நீர் வார்த்தையை கொடுத்திருக்கிறீர். நாங்கள் எந்தெந்த காரியத்துக்கெல்லாம் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறோமோ அந்த காரியத்துக்கெல்லாம் ஒரு முடிவு நீங்கள் வச்சிருக்கிறீங்கப்பா. எங்கள் கண்ணீருக்கு நீர் பதில் கொடுக்குறீங்க. அந்த கிருபைகளுக்காய் சோத்திரம் ஆண்டவரே. எத்தனை நாட்களாக இருக்கிற இந்த பிரச்சனைகளுக்கு ஆண்டவரே நீர் ஒரு முற்றுப்புள்ளியை இன்றைய தினத்தில் நீர் எங்களுக்கு வைத்திருக்கிறீரப்பா. அதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய வசனத்தின்படி நீர் எங்களை ஆசீர்வதிக்க போறீங்க. அந்த கிருபைகளுக்காய் உம்மை சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறீங்க. உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே என்று பேரெடுக்கிற கிருபை எங்களுக்கு கொடுக்குறீங்க. அந்த கிருபைகளுக்காய் சோத்திரம் ஆண்டவரே. அப்பா எங்கள் விண்ணப்பத்துக்கு நீங்கள் பதில் கொடுக்க போறீங்க.
ஆண்டவரே சோத்திரம். ஆண்டவரே, எங்கள் கண்ணீரை நீங்கள் பார்த்துருக்கிறீங்க, அதற்காக சோத்திரம் ஆண்டவரே. இதை காட்டிலும் எப்பா இவ்வளவு பெரிய தேவன், வானத்திலும் பூமியையும் ஆளுகை செய்கிற தேவன், நீர் எங்களுக்காய் எங்கள் கண்ணீரை பார்த்து எங்கள் விண்ணப்பத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. அந்த தயவுகளுக்காய் நன்றி ஆண்டவரே. நாங்களப்பா சோத்திரம், எதற்கும் லாய்க்கற்றவர்கள் நாங்களப்பா சோத்திரம். அதற்கு அப்பா தேவையான பாண்டமாய் நாங்கள் இல்லை ஆண்டவரே. ஆனாலும் கூட எங்கள் விண்ணப்பத்துக்கு நீங்கள் ஆண்டவரை செவி சாய்க்கிறீங்க, எங்கள் கண்ணீரை பார்க்கிறீங்க. அந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, தகுதி இல்லாத எங்களை கூட நீர் ஆண்டவரே தேவன் நீர் தெரிந்து கொண்டு எங்களை தேடி வந்திருக்கிறீங்க, எங்களை தேற்றி அணைத்திருக்கிறீங்க, உங்களுடைய பிள்ளைகளாய் மாற்றிருக்கிறீங்க. இத்தனை வருட காலமாய் அப்பா எங்களை பாதுகாத்து தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பதாகவே நீர் எங்களை தெரிந்து எங்களை பேர் சொல்லி அழைத்து எங்களை வேறு பிரித்து உம்முடைய சித்தத்துக்கு எங்களை நடத்துறீங்க. அந்த கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் ஜீவனோடு கூட வைத்திருக்கிறீங்களே, அந்த கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இதோ எங்கள் விண்ணப்பத்தை கேட்டு எங்களை கண்ணீருக்கு பதில் கொடுத்துட்டீங்க, அந்த கிருபைகளுக்காய் நன்றி ஆவியானவரே. அப்பா உமக்கு கோடி கோடி சோத்திரம் ஆண்டவர். எல்லா துதி கன மகிமை அப்பா உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் துதி சோத்திரங்களை ஏறெடுத்து பறைக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.